நாகராஜ சுவாமி வாவருநாடா சுவாமி. நாகராஜ சுவாமி. சுவாமி ஐயப்பன் சன்னிதானமான ஸ்ரீகோவிலை ஒட்டியபடி நாகராஜ சிலை நிறுவப்பட்டுள்ளது. பக்தர்கள் ஐயப்பனை தரிசித்து கன்னிமூல கணபதி தரிசனம் செய்த பிறகு நாகராஜவுக்கு தரிசனம் செய்து காணிக்கை செலுத்துகின்றனர். வாவருநாடா சுவாமி. வாவர் என்பவர் சுவாமி ஐயப்பனின் இஸ்லாமிய பக்தர் ஆவார். இவரை வாவரு சுவாமி என்று அழைக்கின்றனர். சபரிமலையில் வாவர் சுவாமிக்கு தனி சன்னிதானம் இருக்கிறது. எருமேலி சாஸ்தா கோவிலுக்கு அடுத்துள்ள எருமேலியில் வாவரு சுவாமியின் மசூதியும் இருக்கிறது. ஐயப்பன் மீது வாவரு சுவாமி கொண்ட பக்தியும் எருமேலி மலையில் அவருக்கு இருக்கும் மசூதியும் சபரிமலைக்கு செல்லும் யாத்ரீகர்களுக்கு கேரளாவில் இருக்கும் மத நல்லிணக்கத்தை எடுத்துக்காட்டுகிறது. வாவரு சுவாமிக்கு ஐயப்ப சுவாமி மீது இருக்கும் பக்தியானது ஐயப்பன் மீது எல்லா மத இன மக்களும் கொண்டிருக்கும் நம்பிக்கையையும், மேலும் சபரிமலை சாஸ்தா கோவிலில் ஜாதி மத இன பாகுபாடின்றி இந்துக்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அல்லது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சமமாக நடத்தப்படுகிறார்கள் என்பதற்கு உதாரணமாக விளங்குகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.